அன்பின் உள்ளங்களை, உங்ககிட்ட எல்லாம் ஒரு கேள்வி நான் கேட்க ஆசைப்படுகிறேன். கடவுள் இருக்கிறாரா? இதற்கு 3 விடைகளை நான் சொல்றேன். ஒன்று, இருக்கிறாரு. ரெண்டாவது, இல்லை. மூணாவது, இருந்தால் நல்லா இருக்கும். இதில் நம்ம எல்லாருமே விசுவாசிகளாக இருக்கிறபடியா நம்முடைய பதில் எப்படி இருக்கும் தெரியுமா? ஆமா, கடவுள் இருக்கிறாரு. ஆனால் அதுவே கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க என்ன தெரியுமா பதில் சொல்லிப்பாங்க? ஒன்று, அவர் இல்லை அப்படின்னு சொல்லிப்பாங்க, அல்லது போனால் அவர் இருந்தால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிப்பாங்க. இப்போ இதுக்கு நான் 2 விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க. மொத விளக்கம், ஒருத்தர் சுவாமியார்கிட்ட போய் சொல்றாரு, சுவாமி நான் புரிஞ்சிக்காத எதையும் நம்புறதே கிடையாது, ஆகவே எனக்கு இந்த கடவுள் கொள்கையை புரிஞ்சிக்க முடியல, அதனால கடவுளே கிடையாது. அப்படியப்பா, சரி, நீ என்ன பார்க்குற, என்ன வேலை பார்க்குற? அதுக்கு அவர் சொன்னாரு, நான் விவசாயம் பார்க்குறேன். அப்படியாப்பா, சரி. இப்போ சாமியார் சொல்றாரு, நான் கேட்குற இந்த கேள்விக்கு நீ பதில சொல்லு பார்க்கலாம். அது எப்படி சாத்தியம்? கருப்பு நிற மாடு பச்சை நிற புல்ல தின்னு வெள்ளை நிற பாலை கொடுக்குது. புரிஞ்சிக்க முடியலல்ல? வாழ்க்கையில எல்லாத்தையுமே புரிஞ்சிக்க முடியாது, புரிஞ்சிக்கவும் ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா நம்முடைய மனசு இருக்கு இல்லையா, நம்முடைய மூளை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஆனது. அதனால இந்த பிரம்மாண்டமான கடவுளை ஒருபோதும் புரிஞ்சிக்கவே முடியாது. ரெண்டாவது காரியம் பாருங்க, ஒரு சின்ன பொண்ணு அம்மா கிட்ட போய், அம்மா நம்ம வீட்டில் கடவுள் இருக்கிறாரா, இங்க அவர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டதுக்கு அம்மா சொன்னாங்க, அம்மா கடவுள் இங்க இருக்கிறாரு. அப்படியா அம்மா? கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு கேட்குது, அப்படின்னா கடவுள் நம்ம கிச்சன்ல இருக்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்குது. அம்மா யோசிச்சு பார்த்தாங்க, கடவுள் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா கிச்சன்ல இருக்கணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட, ஆமாம்மா கடவுள் கிச்சன்ல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, வேகமா ஓடி போய் ஃப்ரிட்ஜை திறந்து அங்க இருந்த சாக்லேட் பாக்ஸை எடுத்து அதை மூடியை திறந்துட்டு உள்ள அந்த பாக்ஸை காமிச்சு கேக்குது, இதுக்குள்ள இப்போ கடவுள் இருக்கிறாரா? அம்மா யோசிச்ச வண்ணமே அம்மா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு அப்படியே மூடி அம்மா கிட்ட சொல்லிச்சுதான், இவர் எனக்கு வேணும், எடுத்துக்கிட்டு போற அப்படின்னு சொல்லி. அன்பின் உள்ளங்குள்ளே, கடவுளை நாம எந்த ஒரு பாக்ஸ்லையும் போட்டு அடைச்சு வச்சுக்க முடியாது. கடவுளை நாம புரிஞ்சுக்க முடியாது. ஒருவேளை நாம புரிஞ்சுக்கிட்டா அது எதனால புரிஞ்சுக்க முடியும் தெரியுமா? அது நம்முடைய மன தாழ்ச்சியினால் மட்டுமே புரிஞ்சுக்க முடியும். நாம எப்போ தாழ்மையான மனசோடு அவர்கிட்ட வர்றோமோ அப்போதான் அவரை புரிஞ்சுக்க முடியும். தாழ்மையான மனசோடு நாம இருப்போமாக இருந்தா கடவுள் இருக்கிறாரா, அவர் உயிர் வாழுகிறாரா அப்படிங்கிற கேள்வி கேட்க மாட்டோம். நம்முடைய கேள்வியை மாற்றி கேட்போம். எப்படி தெரியுமா கேட்போம்? கடவுள் தன்னை இந்த உலகத்துல வெளிப்படுத்தி இருக்கிறாரா?
அல்லது கடவுள் தன்னுடைய பிள்ளைகளோடு பேசி இருக்கிறாரா அப்படின்னு தான் கேட்டுப்போம். சரி, இந்த ரெண்டு கேள்வியும் நியாயமான கேள்விகளாகத்தானே இருக்குது. மொத கேள்வி, கடவுள் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறாரா? ஆமா, வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவர் இந்த உலக படைப்புல தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இயற்கையை நாம ரசிக்கிற பொழுது இந்த இயற்கையை படைத்த கடவுளைத்தானே நாம ரசிக்கிறோம். அப்போ படைப்பு உண்மை அப்படின்னா படைத்தவனும் உண்மைதானே. இரண்டாவது காரியம், கடவுள் மனுஷங்கிட்ட பேசி இருக்கிறாரா? ஆமா, பேசி இருக்கிறாரு. அதற்கு வரலாறே நமக்கான வெளிப்பாடு. ஏன்னா வேதத்துல பாருங்க, அவர் முதல்ல இறைவாக்கினர்களோடு பேசி இருக்கிறார், இறைவாக்கினர்கள் மூலமாக பேசி இருக்கிறார், அரசர்கள் மூலமாக பேசி இருக்கிறார், நீதி தலைவர்கள் மூலமாக பேசி இருக்கிறார். இப்படி பேசிய அவர் ரோமர் 1:2 சொல்லுது, கடைசி நாட்களாகிய இந்த நாட்கள்ல தன்னுடைய திருக்குமாரன் மூலமாக பேசி இருக்கிறார். கடவுள் இந்த உலகத்தை ரொம்ப நேசிச்சாருங்க. அதனாலதான் இந்த உலகத்துக்கு தன்னுடைய சொந்த குமாரனையே அனுப்பி அவருக்கிட்டெல்லாம் யார் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேர் அழிந்து போகாமல் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு அவர் இந்த உலகத்தின் மீது அவ்வளவு நேசம் கொண்டார் அப்படின்னு யோவான் 3:16 எழுதி வைக்கிறாரு. உண்மைதானுங்க. ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்திற்குள்ள நம்ம கூட பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அவர் யார் மூலமாக பேசுறார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய சொந்த குமாரன். யார் இந்த சொந்த குமாரன்? அவர்தான் மெஸ்ஸியா. அந்த மெஸ்ஸியா யார் அப்படின்னு பார்த்தால் அவர்தான் இயேசு கிறிஸ்து. சரி, இப்போ ஒரு கேள்வி, இயேசு கிறிஸ்து தான் மெஸ்ஸியா, அவர்தான் கடவுளின் குமாரன் அப்படி என்பதற்கு என்ன அடையாளம், என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு கேட்டா அது ஒரு சிறப்பான கேள்விதான். சரி, இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்ப்போமாக இருந்தால் முதல்ல நாம நம்முடைய வேத புஸ்தகத்தை எடுத்துப்போம். இந்த வேத புஸ்தகம் ரெண்டா பிரிக்கப்பட்டு இருக்குது, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டை பார்ப்பீர்களாக இருந்தால் அது தொடக்க நூல் புஸ்தகத்துல இருந்து மலாக்கி புஸ்தகம் வரைக்கும் எழுதப்பட்டு இருக்குது. மொத புஸ்தகம் தொடக்க நூல் புஸ்தகம், கடைசி புஸ்தகம் பழைய ஏற்பாட்டுல கடைசி புஸ்தகம் மலாக்கி. அதே போல புதிய ஏற்பாட்டுல அது துவங்குவது மத்தேயு நற்செய்தி. மத்தேயு நற்செய்தியோடு தொடங்கி கடைசியாக திருவெளிப்பாட்டு புஸ்தகத்தோடு நிறைவுக்கு வருது. இப்போ பழைய ஏற்பாட்டுல கடைசி புஸ்தகம் இருக்கு இல்லையா, மலாக்கி நூல். அந்த மலாக்கி புஸ்தகத்துல இருந்து நாங்க புதிய ஏற்பாட்டு புஸ்தகம் மத்தேயு நற்செய்தி இது வரைக்குமான கால பகுதியை பார்ப்போமாக இருந்தால் அது கிட்டத்தட்ட 500 வருஷ காலங்கள். இந்த 500 வருஷ காலத்திற்கும் ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய பிள்ளைகளோடு எந்த விதமான தொடர்பை ஏற்படுத்திக்கல. அவர் யார் கூடயும் பேசிக்கவே இல்லை. It's a period of silence.
See, God did not speak to his people throughout this 500 years. இந்த 500 வருஷ காலமாக ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய பிள்ளைகளோடு பேசிக்கவே இல்லை. ஆனால் அவர் தன்னுடைய பிள்ளைகள் மீது அனுப்ப போகின்ற மெஸ்ஸியா பற்றி பேசியிருக்கிறார். இந்த மெஸ்ஸியானிக் ப்ராஃபசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மெஸ்ஸியாவினுடைய தீர்க்க தரிசனம், மெஸ்ஸியா வரப்போகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவாக்குகள் பழைய ஏற்பாட்டில் நீங்க பார்ப்பீர்களாக இருந்தால் 322 இருக்கிறதுங்க. இந்த 322 மெஸ்ஸியானிக் ப்ராஃபசிஸும், அதாவது மெஸ்ஸியாவினுடைய தீர்க்க தரிசனங்கள் எதை குறித்து சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த மெஸ்ஸியா, அதாவது உலகத்தின் ராஜா இந்த பூமிக்கு வரப்போகிறார், வானத்தின் ராஜா பூமிக்கு வரப்போறாரு. அப்படி வரப்போகின்ற அந்த ராஜா எங்க பிறப்பாரு, எப்படி பிறப்பாரு, எந்த இடத்துல பிறப்பாரு, எப்படி வாழ்வாரு, எப்படி பணி செய்வாரு, எத்தனை வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுக்கப்படுவாரு, எப்படி மரிப்பாரு, எப்படி அடக்கம் செய்யப்படுவாரு, எப்படி உயிர் தெழுவாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டு இருக்குதுங்க. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில தான் இந்த மெஸ்ஸியானிக் ப்ராஃபஸி, இந்த மெஸ்ஸியாவினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. இயேசு ஆண்டவர் எதனால் மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார் தெரியுமா? அவருடைய வாழ்க்கையினால் அல்ல, அவருடைய பிறப்பினால் அல்ல, அவருடைய மரணத்தினால் அல்ல, மாறாக அவரினுடைய உயிர் தெழுதலினால். சங்கீதம் 22, ஏசாயா 53 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை முன்கூட்டியே சொல்லி வைத்து விட்டதுங்க. ஆகவே அன்னைக்கு வாழ்ந்த ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை காண்பதற்கு முன்னதாக வாழ்ந்த ஜனங்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வேணா அவரை டவுட் பண்ணிக்கலாம், உண்மையில் கடவுள் இருக்கிறார் தானா அப்படின்னு சொல்லி. ஆனா நாம டவுட் பண்ணிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நாம தான் உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் நாட்களில் வாழ்கிறவர்கள் அல்லவா? ஆகவே நம்முடைய மனசுல இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? அவரு உயிர்த்தெழுந்த தெய்வம், ஆகவே அவர்தான் மெஸ்ஸியா. பவுல் அப்போஸ்தலன் கொரிந்தியருக்கு எழுதிய மொத கடிதத்துல 15வது அதிகாரத்துல சொல்றாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழல அப்படின்னு சொன்னா உங்களது விசுவாசம், என்னுடைய விசுவாசம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய விசுவாசமும் வீணானது அப்படின்னு. நம்முடைய விசுவாசம் வீணான விசுவாசமா கிடையாது இல்லையா? உண்மையான மெய்யான விசுவாசம் இல்லையா? ஆகவே அந்த விசுவாசத்திற்கு அடிப்படை என்ன? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தானே. அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரை உயிர்த்தெழ செய்த ஆவியானவர். ரோமர் 8:11 சொல்லுதுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்திலிருந்து உயிர்த்தெழ செய்த அதே ஆவியானவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாழுகிறார். அப்படி வாழுகிறார் அப்படின்னா நாம கடவுளது, the existence of God, கடவுளது உண்மையான இருத்தலை நாம சந்தேகிப்போமா? நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அவரை எழுப்பிய அதே ஆவியானவர் நமக்குள்ளும் இருக்கிறார் தானே.
அப்போ நீங்க கேட்கலாம், அவர் நமக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஏன் நாம இத்தனை கஷ்டங்கள், இத்தனை வேதனைகள், இத்தனை துன்பங்களுக்குள்ளாக வாழ்க்கையில கடந்து போகணும்? அன்பின் உள்ளங்களே, இவையெல்லாம் இருப்பது நிஜம்தான். இவையெல்லாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நிஜமோ அதே போன்று அவருடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் நிஜமாகத்தான் இருக்கிறது. நாம இத்தனை மோசமான சூழ்நிலைகளையும் வாழ்க்கையில் கடந்து கொண்டு போகிற பொழுது நாம நினைக்கலாம், நாம தனியாக இருக்கிறோம், தனியாக கஷ்டப்படுகிறோம், தனியாகத்தான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த வியாதி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, இந்த கஷ்டம் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது, இந்த பண கஷ்டம் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, என்னுடைய பசங்க திருந்துறாங்க இல்லை அது எனக்கு வேதனையை கொடுக்குது, என்னுடைய கணவர் என்ன ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்றாரு எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னுடைய மனைவி என் சொல் பேச்சு கேட்கிறா இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னுடைய பிஸ்னஸ் ரொம்ப லாஸாக போய்கிட்டு இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இத்தனை கஷ்டமான சூழ்நிலையிலும் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எங்கே அப்படின்னு சொல்லி நம்முடைய மனசு கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லுகிறேன். அப்படி நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையோ அவரது இருத்தலையோ கடவுளது பிரசன்னத்தையோ நீங்க கேள்வி கேட்காம ஆண்டவர்கிட்ட சொல்லிக்கோங்க, ஆண்டவரே என்னோடு இருப்பவரே, உம்மை உயிர்த்தெழ செய்த அதே ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறாரே, அந்த ஆவியானவரே உங்ககிட்ட நான் வேண்டிக்கிறேன், நான் கடந்து போய்கிட்டு இருக்கிறேனே இந்த வேதனையின் சூழ்நிலைகள் இவற்றிலெல்லாம் இருந்து என்னை விடுதலைக்குள் கூட்டிக் கொண்டு வாங்க. மரணத்தின் பிடியில் இருந்த இயேசுவையே நீங்க உயிர்த்தெழ செய்தீங்க. என்னுடைய வாழ்க்கை மோசமான சூழ்நிலைக்குள் அமிழ்த்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையிலிருந்து நான் வெளியே வரணும், உயிர்த்தெழுந்து வரணும், நம்பிக்கையில் நான் மேலோங்கி நிற்கணும், என்னுடைய வாழ்க்கை செழிக்கணும், நான் எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளணும், உடம்புல எனக்கு ஆரோக்கியம் வேணும், என்னுடைய கடன் பிரச்சனைலாம் நீங்கி நான் சந்தோஷமாக வாழணும், இந்த வாழ்க்கையிலேயே நான் வாழுகிற இந்த நாட்களிலேயே நான் விடுதலையை காணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு அவர்கிட்ட கேட்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக அன்னைக்கு இயேசு ஆண்டவரை உயிரோடு எழுப்ப செய்த அதே ஆவியின் வல்லமை உங்களையும் இந்த மோசமான சூழ்நிலைகளில் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வரும். அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வாழ இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். அமேன்.